நல்லா கேட்டுக்கோங்க, பொதுமக்களுக்கான எல்லா பிரச்சனைக்கும் நம்ம குரல் கொடுப்போம். இதே டோல்கேட்டு இந்த ஊருக்கு இடைஞ்சலா இருக்கா இல்லையா? கப்பலூர் டோல்கேட்டு அதை அதை வந்து அகற்றணுன்றதுக்கு நம்ம குரல் கொடுக்குறோமா? சைடில் டூ வீலர் போகிற பாதை இவ்வளோண்டா இருக்குது, மண்ணாக இருக்குது, சறுக்கி சறுக்கி விழுகிறான். காசு கொடுத்து போட்டவனுக்கு ஒரு மரியாதை, காசு கொடுக்காம போட டூ வீலர்காரருக்கு ஒரு மரியாதையா? கடந்த ரெண்டு வருஷத்தில் ஆயிரக்கணக்கான மரக்கன்றுகள் நம்ம நட்டிருக்கோம். ஆன்லைன் ரம்மியை தடை பண்ணுன்னு நான் வழக்கு போட்டிருக்கேன். இது மாதிரி அனைத்து பொதுமக்கள் நலனுக்காகவும் தான் நம்ம போராடிட்டு இருக்கோம், நமக்காக மட்டும் கிடையாது. ஆனால் நமக்கு முதல் முக்கியத்துவம், நம்ம பிரச்சனைகளுக்கு முதல் முக்கியத்துவம். அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த இடத்துல உங்கள் எல்லார்ட்டையும் பணிவன்போடு கேட்டுக்கிறேன், நாம் ஏதாவது செஞ்சு ஆகணும், அதற்கு நீங்கள் தயாராக இருக்கணும். அதாவது பாமகன்னு ஒரு கட்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி. அவங்க அதிமுகவோட கூட்டணி போயிருக்காங்களா? போயிருக்காங்க. அதே கட்சி திமுகவோட கூட்டணி போயிருக்கா? போயிருக்காங்க. அதே கட்சி தனியா நின்றுருக்கா? ஆ நின்றுருக்கு. நான் பெண்ணகரத்தில் வேலை பார்த்துருக்கேன். அங்கே அவங்க தனியாக தான் நின்னாங்க. இரண்டாம் இடம் வந்தாங்க. அவங்க பெரிய கட்சியை மூன்றாம் இடத்துக்கு தள்ளினாங்க. அவங்க பாஜக கூட்டணியோட சேர்ந்து தேர்தலை சந்திச்சிருக்காங்களா? ஓகே. அதே கட்சி கேப்டன் விஜயகாந்த் அவருடைய தலைமையில் ஏற்பட்ட அணியில் அவங்க ஒரு முறை பயணம் பண்ணியிருக்காங்க, ஞாபகம் இருக்கா? ஆனால் அவங்க சொந்தங்கள் என்னைக்காவது அவங்கள தவிர்த்து வேற யாருக்காவது வாக்கு போட்டு பார்த்துருக்கீங்களா அந்த வன்னியர் மக்களை? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரவு ரெண்டு மணினாலும் ஃபோன் வந்தால் சட்டையை போட்டுட்டு கார் எடுத்துட்டு ஓடோடி வரக்கூடிய உங்கள் சொந்தங்களை கைவிடக்கூடாது. அவனுக்கு நீங்கள் பத்தில் ஒரு ஆள், நமக்கு எல்லாமே நீங்கள் தான், உங்களுக்கு நாம தான், நாம நீங்கள் தான். இதுக்குண்டான வித்தியாசத்தை புரிஞ்சுக்கோங்க. அரசியல் அப்படின்றது ஒரு செஸ் விளையாட்டு மாதிரி. எதிர்த்தாப்புல இருக்கிறவன் ஒரு நகர்வு நகற்றுறதை பார்த்துட்டு நாம் இங்கிருந்து ஒரு நகர்வு நகற்றணும். அந்த நகர்வு தனியாக போகிறதா இருக்கலாம், கூட்டணியா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம். முடிவு செய்ய போறது எல்லாரும் சேர்ந்து. இந்த அமைப்பினுடைய நோக்கமே அது ஒன்று தாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு மாதம் ஒரு ரெண்டு பேர்த்த அரசு வேலையில் சேர்த்து விட்டு எம்பிசியில் டிஎன்டி டிஎன்சி உட்பிரிவில் இருக்கக்கூடிய நம்ம சொந்தங்களுக்கு ஒரு உள் உள் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துட மாட்டோமா? வடுகனில் இருக்கக்கூடிய சொந்தங்களுக்கு பிசியில் வடுகனில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு உள்ளிட ஒதுக்கீடு வாங்கி கொடுக்க மாட்டோமா? அது என்னைக்கு நடக்கும் அப்படின்ற எண்ணத்துக்கெல்லாம் என்னைக்கு நம்ம ஒன்றா கூடி வரப்போகிறோம்? என்னைய அடிச்சாங்கன்னா, என்ன நம்ம கூட பிரச்சனை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஒன்றா சேருவோம்னு நினைக்கிறேன். நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த பட்டனை அமுக்கிறப்ப கீ கீன்னு ஒரு சத்தம் வருதுல்ல, அந்த சத்தத்தில் இருக்கு நம்மளுடைய வளர்ச்சி வீழ்ச்சி எல்லாமே. நீங்கள் வீட்டில் போய் யோசிக்க வேண்டியது இதுதான். நம்மளுடைய உறவுகள் எப்பயுமே ஒரே விதமான சிந்தனையில் இருங்க, எந்த விதமான குழப்பமும் வேணாம்.